இந்து மதத்தில் வாயு பகவான் என்பவர் காற்றின் அதிபதி ஆவார். காற்றின் அதிபதியான இவர் கடவுளின் தூதுவராகவும் செயல்படுகிறார். வாயு பகவான் சக்தி வாய்ந்த விஸ்வபுருஷாவின் மூச்சு காற்றிலிருந்து பிறந்தார். இவர் பஞ்சபூதங்களில் ஒருவராகவும் வடமேற்கு திசையின் காவல் காத்தும் நிற்கிறார். வாயு பகவானுக்கு வாயுதேவன், அனிலா, பவனா, வாதா, வாயு என்று பல பெயர்கள் உள்ளன. இவரின் வாகனம் மான் மற்றும் குதிரை ஆகும். வாயு பகவானுக்கு மூன்று மனைவிகளும் அப்சராஸ், ஹனுமான் மற்றும் பீமா என்று மூன்று குழந்தைகளும் உள்ளனர். மிகவும் வேகமான மற்றும் சக்தி வாய்ந்த தேவராக வாயு பகவான் விளங்குகிறார். வாயு பகவானை இந்திரனோடு தொடர்பு படுத்தி கூறுவதுண்டு. வாயு பகவான் அழகிய தோற்றத்தை உடையவர். மேலும் இவர் நடந்து செல்லும் போது சத்தமான ஓசை கேட்கும். மனித உடலை கட்டுப்படுத்தும் சக்திகளில் மிகவும் முக்கியமானவர் இந்த.